வணக்கம். புதிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்துள்ளீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்பட வேண்டுமெனில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும், நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. மயிலிட்டி துறைமுக விவகாரம், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கள விஜயம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் ரணிலின் வெற்றி உறுதி, ஏ எச் எச் எம் நபார் தெரிவிப்பு. மட்டக்களப்பில் பாரிய பேருந்து விபத்து, பலர் வைத்தியசாலையில். இந்தியாவிலிருந்து முட்டை இறக்குமதியை கட்டுப்படுத்த நடவடிக்கை, அஜித் குணசேகர தெரிவிப்பு. இன்றும் நாளையும் இருபத்தைந்து ரயில் பயணங்கள் ரத்து, ரயில்வே திணைக்களம் தெரிவிப்பு. போராட்டத்தை ஆரம்பிப்போம், ஹம்பாந்தோட்டையில் மாபெரும் மக்கள் பேரணி என்ற தொனிப்பொருளில் தங்காலை நகரில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஹம்பாந்தோட்டை மாவட்ட மகா சம்மேளனம் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் போராட்டத்தை ஆரம்பிப்போம், ஹம்பாந்தோட்டையில் மாபெரும் மக்கள் பேரணி என்ற தொனிப்பொருளில் தங்காலை நகரில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு இடம்பெறவுள்ளது. இதன்போது கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்று சபை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த சம்மேளனத்தில் பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ பொதுஜன பெரமுனவின் மாவட்ட மகா சம்மேளன கூட்டத்தில் விசேட உரையாற்ற உள்ளார். மேலும் மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளராக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு நாடளாவிய ரீதியில் அரசியல் கூட்டங்களை நடத்தும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பொதுஜன பெரமுனவின் முதலாவது மாவட்ட மகா சம்மேளனம் தங்காலை நகரில் இடம்பெறவுள்ளது. மேதின கூட்டத்தை பொரளை ஹெம்பல் மைதானத்தில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்பட வேண்டுமெனில் முதலில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் புதிய தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஜார் என எழுதப்பட்ட கேள்விக்கு முதலில் பொது தேர்தல் நடந்தால் இந்த கேள்வி எழாது என நாமல் பதிலளித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் பதவி வழங்கப்பட்டால் ஏற்பீர்களா என்ற கேள்விக்கு ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் கட்சியின் நிறைவேற்றுக் குழு மற்றும் அரசியல் குழுவே முடிவை எடுக்க வேண்டும். கட்சி எடுக்கும் எந்தவொரு முடிவையும் ஏற்க தயார் என அவர் தெரிவித்துள்ளார். மயிலிட்டி துறைமுகத்தில் படகுகளை கரை சேர்ப்பதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் இன்றைய தினம் மயிலிட்டி இறங்குதுறை பகுதிக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா களவிஜயம் மேற்கொண்டுள்ளார். மயிலிட்டி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் இழுவை படகுகளால் துறைமுகத்தில் கடல் தொழிலாளர்கள் படகுகளை கரை சேர்ப்பது மற்றும் எரிபொருள் நிரப்புவது போன்ற செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அதற்கு நிரந்தர தீர்வை பெற்றுத்தருமாறும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் குறித்த பகுதி கடற்தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மயிலிட்டி இறங்குதுறை பகுதியில் அதிகளவான நீண்ட நாள் தொழில் மேற்கொள்ளும் ரோலர் படகுகளும் மீன்பிடி படகுகளும் தரித்து நிற்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவை நாளாந்தம் தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் படகுகள் எரிபொருள் நிரப்புவதிலும் படகுகளை கரை சேர்ப்பதிலும் பல அசௌகரியங்களை உண்டு பண்ணி வருகின்றன. இவ்வாறான பிரச்சினைகள் தொடர்ந்து வருவதால் அவற்றை ஒழுங்குபடுத்தி கடற்தொழில் நடவடிக்கைகளுக்கு இறங்குதுறையின் செயற்பாடுகளை இலகுபடுத்தி தருமாறு கடற்தொழிலாளர்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் நிலைமைகளை அவதானித்த அமைச்சர் அவ்வாறு தரித்து நிறுத்தப்பட்ட படகுகளை ஆழமான பகுதியில் நிறுத்தி வைப்பதற்கான ஒழுங்குகளை மேற்கொள்ளுமாறும், குறிப்பாக தொழில் மற்றும் எரிபொருள் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக வருகை தரும் படகுகளுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தாத வகையில் பொறிமுறையை வகுத்து தீர்வுகளை காணுமாறும் துறைசார் அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார். இதேவேளை தடை செய்யப்பட்ட சுருக்குவலை தொழில் நடவடிக்கைகளும் இப்பகுதியில் அதிகரித்து வருவதாகவும் அவற்றையும் கட்டுப்படுத்துவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் அமைச்சரிடம் கடற்தொழிலாளர்கள் கோரியிருந்தனர். இவ்விடயம் தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்திய அமைச்சர் அவ்வாறான தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அனுமதிக்க கூடாதெனவும் அவ்வாறு செயற்படும் தரப்பினரை தடுப்பதுடன் அவர்களை சட்டத்தின் முன்னிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் உரிய தரப்பினருக்கு உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய உரிமைக்கான மக்கள் போராட்டம் ஐந்தாவது நாளாக மெழுகுதிரி ஏற்றி உரிமை கோஷம் எழுப்பிய போராட்டமாக மக்கள் எழுச்சியுடன் இடம்பெற்றுள்ளது. அதாவது நேற்று மாலை குறித்த போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டிருந்ததுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இப்போராட்டம் வழமைக்கு மாறாக தீச்சுடர் ஏந்திய ஓர் போராட்டமாக மக்கள் எழுச்சியுடன் இடம்பெற்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் மாதம் இடம்பெறப்போகும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக போட்டியிடவுள்ள ரணிலின் வெற்றி உறுதி என முன்னாள் கல்முனை மாநகர சபை உறுப்பினரும் கல்முனை மேற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளருமான A H H M Nabar தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக போட்டியிடவுள்ள ரணிலின் வெற்றி குறித்து ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பல அரசியல் கட்சிகள், பல்துறை சார்ந்த சமூகவியல் அமைப்புகள், கல்விமான்கள், புத்திஜீவிகள் போன்ற பலரின் ஆதரவோடு பொது வேட்பாளராக நிச்சயமாக போட்டியிடுவார். எனவே நாட்டின் தேசிய, சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்களில் பாரிய நீண்டகால அனுபவம் கொண்ட இவரால் மாத்திரமே நாட்டின் சமகால அரசியல், பொருளாதார சமூகங்கள் சார்ந்த பிரச்சினைகளுக்கு நிலையான தீர்வுகளை வழங்க முடியும். ஆக இந்த உண்மையை உள்ளத்தினால் ஏற்றுக்கொண்ட நாட்டின் குடிமக்கள் நிச்சயமாக ஜனாதிபதியாக ரணிலை வெற்றி பெற செய்வார்கள் என உறுதிபட தெரிவித்துள்ளார். நாட்டிலிருந்து பாதாள உலகமும் போதைப்பொருள் கடத்தலும் ஒழிக்கப்பட்டுள்ளதை பொதுமக்கள் உணரும் போதே யுக்திய நடவடிக்கை முடிவுக்கு வரும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யுக்திய நடவடிக்கைகளை பாதியில் நிறுத்தினால் மீண்டும் பழைய நிலையே ஏற்படக்கூடும் எனவும் அதனை சரியான புரிதலுடன் கையாள்வதாகவும் தெரிவித்தார். பாதாள உலகத்துடன் தொடர்பில் இருக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி நான்காம் கட்டை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் சிக்கி பலர் காயமடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதன்போது கொழும்பில் இருந்து கல்முனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சொகுசு பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பேருந்து அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் நான்காம் கட்டை பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள வர்த்தக நிலையங்கள் பலவற்றை உடைத்தெறிந்து கொண்டு சென்றுள்ளது. விபத்தில் சாரதி உட்பட பலர் பலத்த காயமடைந்த நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக காத்தான்குடி மற்றும் ஆரையம்பதி வைத்தியசாலைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சாரதியின் தூக்க கலக்கமே விபத்துக்கு காரணம் எனவும் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போக்குவரத்து காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளை தட்டுப்பாடு இன்றி வழங்க முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கோழி இறைச்சியை ஆயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடியும் என அதன் தலைவர் திரு அஜித் குணசேகர குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இந்தியாவில் இருந்து முட்டை இறக்குமதியை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் சுமார் நான்கு மில்லியன் இறக்குமதி செய்யப்பட்ட முட்டைகள் சந்தைக்கு வெளியிடப்படும் என அதன் தலைவர் ஆ சிறி வலிசுந்தர குறிப்பிட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் பத்து மாடியில் புதிய கட்டிடம் ஒன்றை அமைப்பதற்கான முன்னாயத்த ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக யாழ்ப்பாண வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். நேற்று யாழ் போதனா வைத்தியசாலை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற போதனா வைத்தியசாலையின் அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் போதனா வைத்தியசாலையில் தினமும் அதிகளவிலான நோயாளிகள் பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சை பெற்று வரும் நிலையில் விடுதிகளிலும் அதிகளவானோர் தங்கி நின்று சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதன் காரணமாக ஏற்பட்டுள்ள இட நெருக்கடி காரணமாக பத்து மாடியில் புதிய கட்டிடம் ஒன்றை அமைப்பதற்கான ஆரம்ப நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகிறது. புதிய கட்டிடத்தை கட்டுவதற்கு பாரிய நிதி செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையில் எமது புலம்பெயர் வர்த்தகரான ராஜ் ராஜரட்னம் ஒரு தளத்திற்கான முழுமையான செலவை வழங்குவதற்கான சாதகமான பதிலை வழங்கியுள்ள நிலையில் அவரை போன்று பலர் உதவி வழங்குவார்கள். அரசாங்கத்திடம் புதிய கட்டிடத்திற்கு தேவையான இயந்திரங்களை கொள்வனவு செய்வதற்கு வரி விலக்கை கோரி பெற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகளையும் சம்பந்தப்பட்டவர்களிடம் கலந்துரையாடியுள்ளோம். ஒரே தடவையில் பத்து மாடிகளையும் கட்டி முடிக்காவிடினும் ஆக குறைந்தது ஐந்து தொடக்கம் ஆறு மாடிகளையாவது கட்டி முடித்தால் இட நெருக்கடி குறைந்துவிடும். ஆகவே புதிய கட்டடத்திற்கான ஏற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் அவசியம் என தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலில் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சுழிய கழிவு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் மாநகரத்தினை தூய்மையாக்கும் பணி இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சுழிய கழிவு தினத்தினை முன்னிட்டு யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகம், யாழ்ப்பாணம் மாநகர சபை, யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையம், வடமாகாண சுற்றுலா சேவை அலுவலகம் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாநகரத்தினை தூய்மையாக்கும் பணியினை முன்னெடுக்கும் வகையில் ஆரோக்கியமான யாழ்பவனி துவிச்சக்கர வண்டி பயணம் இன்று யாழ்ப்பாணம் ஆரியகுளத்திற்கு அருகாமையில் யாழ்ப்பாண மாநகர ஆணையாளர் சந்திரன் கிருஷ்ணேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய் முரளி கலந்து கொண்டு தூய்மையாக்கும் திட்டத்தினை ஆரம்பித்து வைத்தார். குறித்த ஆரோக்கியமான யாழ் பவனியின் துவிச்சக்கர வண்டி பயணம் யாழ் ஆரியகுளத்திலிருந்து ஆரம்பமாகி வேம்படிச்சந்தி, வைத்தியசாலை வீதி, மகாத்மா காந்தி சுற்றுவட்ட வீதி, யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டு அரங்கு வீதி, பண்ணை வீதியூடாக பண்ணை சுற்றுவட்ட வீதியூடாக வருகை தந்து யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் நிறைவடைந்துள்ளது.
இன்று மற்றும் நாளைய தினம் வரை கரையோர ரயில் வீதியில் ரயில்களை இயக்குவதில் சிறிது தாமதம் ஏற்படக்கூடும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வெள்ளவத்தைக்கும் கோட்டைக்கும் இடையிலான ரயில் போக்குவரத்து ஒரு பாதைக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வெள்ளவத்தை மற்றும் பம்பலப்பட்டி ரயில் நிலையங்களுக்கு இடையிலான குடிநீர் குழாயில் நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் மேற்கொள்ளப்படும் பராமரிப்பு திருத்தப்பணி காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று கரையோர ரயில் வீதியில் இருபத்தைந்து ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இரவுக்கு பின்னர் ரயில் சேவைகள் மீளமைக்கப்படும் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதனிடையே இணையவழி முறையில் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் பணியை முறையாக மேற்கொள்ள போக்குவரத்து அதிகாரிகள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறும் கலந்துரையாடலின் போது தமது தொழிற்சங்கத்தின் முன்மொழிவுகள் முன்வைக்கப்படும் என அதன் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்துள்ளார்.